அப்புறம் வயக்காட்டுக்கு போய் வயலில் உழுது விடணும்ல. எஸ்ஆ சிஸ்டர்? ஆமாம் சிஸ்டர். ஆமாம். ஐயோ இவ டார்ச்சர் தாங்க முடியாதே. பாசங்கிற பேரில் என்னை கொன்றுவானே நெகத்தை போட்டு போட்டு. ஷப்பா படுத்துட்டீல நிம்மதியா? போதுமா? என்னை படிக்க விட்றியா? கம்முன்னு இருக்கணும் சரியா? ஓகே அண்டர்ஸ்டாண்ட். ஐயோ பைத்தியம் முடிச்சிருமே கோழிக்கார பயலுக்கு தலையில் கையை வச்சாவே பைத்தியம் முடிச்சு அலைஞ்சிருவான். சரிப்பா சரி, பத்துக்கடி தங்க பிள்ளடி, பத்துக்கடி என் பத்து பிள்ளை. ம் படுன்னு தானே சொன்னேன். பத்து பத்து ஆமாம்ல, பத்துக்கடி பத்துக்கடி. வலிக்குது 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 வலிக்குது. நெகத்தை போடுற நெகத்தை போடுறடா, நெகம் போடுறடா. அம்மா பாவம்டா, அம்மா ரொம்ப பாவம்டா. I am very very பாவம்டா. இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா தம்பி. ஐயோ வர அசா அக்கா, இந்த டீ நம்ம விக்கி பாசமாக உங்களுக்கு எங்களுக்கு தராங்க ஷாக்கா. வாங்கக்கா, டீயை சேர்ந்து குடிச்சா சேர்ந்து வாந்தி எடுக்கலாம். டேய் நீ குடிச்சிட்டு வாந்தி எடுடா, எனக்கு அந்த டீயே வேணாடா. டீ குடிக்கிற பழக்கத்தை விட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா. நேற்று சா இன்னைக்கு சாயங்காலத்தோட டீ குடிக்கிறதே மறந்துட்டேன்டா. டீயே எனக்கு வேணாம். அசா மம்முன்னு சொல்கிறாரு. மம்மு ஷாக்கா ஸ்பீக்கர் வச்சு சொல்லுங்க. இதுக்கு மேலே ஸ்பீக்கர் வைக்கணும் என் தொண்டை கிழிஞ்சு போயிடும். பழனி முருகா முருகா உன் காட்டு முருகா, உன்னை போல ரெண்டு பொண்ணை நானா கேட்குறேன். முருகா முருகா சிங்கிள் பெண்ணை ஓகே சொல்ல செத்து பிடிக்கிறேன். அட பாவி Palani. Abraham sorry sister, network issue, national ஹைவேல இருக்கேன், ஷார்ட் பிரேக்கில் இருக்கேன். அச்சோ ஓகே ஓகே ஓகே, அதான் உங்களுக்கு நெட்வொர்க் கிடைக்கல போல Abraham. Okay okay. Buffalo okay right, நான் கிளம்புறேன், நன்றி வணக்கம். ஓகே பஃபலோ thank you. அம்மா ஆ அதான் வலிக்குது. ஏ சும்மா இருடா. ஓ படுத்துறானே. நம்ம ஷாக்கா ஃபேஷியல் ஆர் கேட்டு ஸ்க்ராச்சஸ். ஆமாம், இவங்க கால் கையெல்லாம் போட்டு ஸ்க்ராட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. இவங்க அநியாயம் பண்ணுது இந்த டுபாக்கூர் மண்டை, டுபாக்கூர் மண்டை. அடி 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 அடிங்க கையால் பிச்சு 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 போடுறான் போடுறான் அவனை, போடுங்கடா அவனை, போடுங்கடா, வெட்டி போடுங்கடா, வெட்டுங்கடா. சரக்கு சரக்கு சரக்கு, ஐயோ சரக்கு சரக்கு. கோவம் வருது வருங்க, சரக்கு சரக்குங்க. பைத்தியம் முடிச்சிருச்சு பைத்தியம். அம்மா ஆமால, ஆமாம் ஆமாம், சரி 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 சரி, நோ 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 நோ. சரி நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, வீட்டுக்கு உட்காந்து உட்காந்து உட்காந்துக்க உட்காந்துக்க ப்ளீஸ், அப்படியே உட்காந்து. அமைதி அமைதி அமைதி, நான் ஒன்றும் பண்ணலை, please. Keep quiet. Good bye good bye. ஐயோ ஃபோனை நவுத்தக்கூடாதா? சரி நவுத்தலை.
மம்மு ஷாக்கா buffalo good night buffalo dreams okay buffalo good night Nisha sister okay bye buffalo வசா ஷாக்கா இதெல்லாம் போங்கு. நான் போங்கலாம் இல்லை, நீ குடிடா. டீ குடிச்சு நான் விட்டுட்டேன்டா சாயங்காலத்தோட. பழனி அண்ணா ம் மம்மு கடை என்னது கடி சாண்டல் நல்லாவா? அட படுபாவி, என்னை கடிக்க சொன்னீங்கன்னா உன் வீட்டு பூனை உன்னை கடிச்சு எடுத்துரும். ஹாய் யோகம்மா, வாடா வாடா வாடா, welcome. Hi அக்கா, welcome yoga. எப்படி இருக்கே? சாப்பிட்டியா? கல்யாண ஃபங்க்ஷன் சாப்பாடுலாம் முடிஞ்சிச்சா? வீட்டுக்கு வந்துட்டியா? சரிடா, தெரியாமல் தூக்கி கை வச்சிட்டேன்டா. ஆப்ரஹாம் சிஸ்டர், உங்கள்கிட்ட செட்டப் பண்ணுற ஒரு சேட்டை பண்ணுற ஒரு குட்டியை என் கூட பைக்கு ட்ராவலுக்கு அனுப்புறீங்களாவா? எதுக்கு நீங்கள் பைக்கு ட்ராவல் அப்போ இவன் சேட்டை பண்ணி உங்களை கொண்டு போய் எங்கேயாச்சும் கவுத்து விட்ருவான். பேச விட மாட்டேங்குது இது. ம் அசா ஹாய் யோகாக்கா. மம்மு என்னக்கா சம்பவம் விட்றீங்க, சாபம் விட்றீங்களா? பின்ன என்னை கடிக்க சொன்னா உன் கேட்ஸ் ஒன்றை கடிக்கும். இவனுக்கு கோவம் வருது தெரியுமா? அடிச்சா என்ன கோவம்? இத்தனை இத்தனை நாள் வந்தோடனே என்ன கோவம்? உனக்கு கோவம் வருதா? வருதா? நீ ஆளா? நீ பெரிய ஆளா? பெரிய ஆளா? ஆமா ஆமா, நான் பெரிய ஆள். கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடாத. சரி படுத்துக்க படுத்துக்க, அம்மாட படுத்துக்க. அம்மா இல்லை, என் செல்ல பிள்ளை இல்லை, என் சேட்டு பிள்ளை இல்லை. ம் சரி படுத்துக்கோ. அம்மா குட்டி யாருடி? யார் அடிச்சாடி உன்னைய? யார் அடிச்சா உன்னைய? யார் அடிச்சா?